வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நோய்களை குணப்படுத்துறதுக்கான மருந்துகள், மருத்துவ முறைகள் நிறைய இருக்கிறதுனால குழப்பமாக இருக்குது. மருத்துவ முறைகளோட அடிப்படை வேறுபாட்டை பற்றி விளக்க முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நோய்களை கண்டுபிடிக்கவும் குணப்படுத்தவும் வராமல் தடுக்கவும் உதவும் கலையும் அறிவியலுமே மருத்துவம் எனப்படுகிறது. பக்க விளைவுகள் இல்லாமல் மீண்டும் மீண்டும் மருத்துவமனைக்கு போகாதபடி முழுமையாக நோயை குணப்படுத்தி ஆயுள் ஆரோக்கியம் தருவதே சிறந்த மருத்துவ முறை என்கிறார் சுஸ்ருதர் என்ற அறிஞர். இவருடைய மருந்துகளே மருத்துவ முறைகளே பாட்டி வைத்தியமாக இன்னும் நம் நாட்டில் பின்பற்றப்பட்டு வருகிறது. பக்க விளைவுகள் இல்லாத மருந்து முறைகள் சித்தா, ஆயுர்வேதம் நம் நாட்டில் இருந்ததை மறந்து எதற்கெடுத்தாலும் ஸ்கேன், எக்ஸ்ரே என்று ஓடும் அளவுக்கு மாறியிருக்கிறோம். முதலில் மருந்து என்றால் என்ன என்பதை அடிப்படை உண்மையை புரிந்து கொள்வோம். ஒரு குடும்பத்தை மருவி வாழும் மகளுக்கு மருமகள் என்று பெயர். அதுபோல நம் உடலில் ஓடிக்கொண்டிருக்கும் உயிர் ஆற்றலோடு மருவி உந்தும் ஆற்றலுக்கு மரு பிளஸ் உந்து மருந்து என்று பெயர் என மகரிஷி குறிப்பிட்டிருக்கிறார்கள். மருந்து வழியில் நோய் தீர்க்கும் கலைக்கு மருத்துவம் என்று பெயர். மருத்துவத்தை பொதுவாக அடிப்படையில் அது வேலை செய்யும் தன்மைகளை கொண்டு மூன்று வகைகளாக பிரித்து கூறியிருக்கிறார்கள் மகரிஷி அவர்கள். முதல் வகை, நோய் என்றாலே நம் உடலில் ஏற்படும் ரசாயன மாற்றம். எந்த அளவு ரசாயனம் எந்த இடத்தில் இருக்கணுமோ, எந்த தரத்தில் இருக்கணுமோ, அப்படி இல்லை என்றால் அது நோயாக மாறிவிடுகிறது. இரத்தத்தையும் சதைகளையும் ரசாயன முறையில் குறைபாட்டை நீக்கி சீரமைக்கும் முறை முதல் வகை. இம்முறையில் ஆங்கில மருத்துவம் அலோபதி முக்கியமானது. ஆயுர்வேதம் உடலில் உள்ள 7 ரசாயன தாதுக்கள், அதாவது ரசம், இரத்தம், சதை, கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, சுக்கிலம், இவற்றின் மூலமாக மாற்றம் செய்வது ஆயுர்வேதம். யுனானி உணவு மாற்றம், உடற்பயிற்சி கூட இந்த வகையில் செயல்படுவதே.
இரண்டாவது மருத்துவ முறை உயிர் துகள்களை பெருக்கி அதன் மூலம் ஜீவகாந்த ஆற்றலுக்கு திணிவை ஏற்படுத்தி அதன் மூலம் நோயை போக்கக்கூடிய முறை இரண்டாவது மருத்துவ முறை. இதில் சித்த மருத்துவம் அல்லது இது போன்ற முறைகளும் அடக்கம். தமிழ் மருத்துவம் என்று கூறப்படும் இதில் இயற்கை மூலிகைகளை பயன்படுத்துவதால் எந்தவித தீங்கு அற்றதாகவும் பாதுகாப்பானதாகவும் அனைத்து தரப்பு மக்களால் பின்பற்றத்தக்க வகையில் இந்த மருத்துவம் உள்ளது. நோய் உடலை மட்டுமல்ல மனசையும் சார்ந்தது என்பதை உணர்த்தியது சித்த மருத்துவம். மூன்றாவது மருத்துவ முறை ஜீவகாந்த களத்தின் தன்மைகளை மாற்றும் காந்த அலைகளை ஊட்டி அதன் மூலம் நோய்களை தீர்க்கும் முறை மூன்றாவது முறை. இதிலே ஹோமியோபதி, உள பயிற்சி, பிரார்த்தனை, சங்கற்பங்கள், வாழ்த்துதல் போன்றவைகளும் இந்த முறையில் அடங்கும். இந்த மூன்று வகைகளுமே இன்று வரை மனித இனத்தில் பழக்கத்தில் இருந்து வரும் மருத்துவ முறைகளாகும். அதே சமயம் ஒவ்வொரு மருத்துவத்திலும் மற்ற மருத்துவ வகைகளின் பயன் மறைமுகமாக ஓரளவிற்கேனும் செயல்படும் என கூறுகிறார் மகரிஷி அவர்கள். இதை உணர்ந்து மருத்துவ முறைகளை பயன்படுத்துவோம். நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.